சென்னையிலிருந்து செங்கோட்டைக்கும் திருச்செந்தூருக்கு இயக்கப்படும் அதிவிரைவு ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்களை வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த புதிய நிறுத்தங்கள் நாளை முதலே நடைமுறைக்கு வர இருக்குது. எந்தெந்த நிறுத்தங்கள் அது? மேலும் ஆந்திராவிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்படும் பகல் நேர அதிவிரைவு ரயிலுக்கு நவீன LHB வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக தென்மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இந்தியாவின் மூன்றாவது அம்ரித் பாரத், இரண்டாவது நமோ பாரத் ரயில்களின் வழித்தடம் அறிவிக்கப்பட்டுள்ளது துவங்கப்படும் தேதியுடன். இது மட்டுமல்லாமல் உழவன், பாண்டியன் போன்ற சில ரயில்களுக்கு பெட்டி பகிர்மான முறையில் சில மாற்றங்களை திட்டமிட்டிருந்த நிலையில அந்த மாற்றத்தை தற்போது ரத்து செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோல அதை பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையிலிருந்து செங்கோட்டைக்கு இயக்கப்படும் செங்கோட்டை சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கும் திருச்செந்தூருக்கு இயக்கப்படும் செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கும் புதிய நிறுத்தங்களை வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. சோதனை அடிப்படையில் சிதம்பரம் நிலையம் மற்றும் பூதனூர் நிலையம் வழங்கப்பட இருக்குது. Train number two zero six eight three two zero six eight four Tambaram Sengottai Tambaram tri weekly super fast express நாளை ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். அதே போலவே செங்கோட்டையிலிருந்து ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி தாம்பரத்திலிருந்து ஞாயிறு, செவ்வாய், வியாழன் ஆகிய மூன்று நாட்களும் இரவு ஒன்பது மணிக்கு புறப்படக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் சிதம்பரத்திலிருந்து பனிரெண்டு பதிமூன்று மணிக்கு நின்று பனிரெண்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு செங்கோட்டைக்கு மறுநாள் காலை பத்து ஐம்பது மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து திங்கள், புதன், வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் மாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய தாம்பரம் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு நின்று ஒன்று முப்பத்தி இரண்டு மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்துக்கு மறுநாள் காலை ஆறு ஐந்து மணிக்கு சென்று சேரும். இது ஒரு சோதனை அடிப்படையில் இந்த நிறுத்தத்தை வழங்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே பூதலூர் ரயில் நிலையத்தில் ஒரு மார்க்கத்தில் மட்டுமே நின்று செல்லும் செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் இனிமேல் இரு மார்க்கத்திலுமே நின்று செல்லும். Train number two zero six zero six Tiruchendur Chennai Egmore super fast express இந்த நிறுத்தமும் நாளை முதல் நடைமுறைக்கு வர இருக்குது. ஏப்ரல் இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமையிலிருந்தே திருச்செந்தூரிலிருந்து இரவு எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சென்னை எக்மோர் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலானது பூதலூர் ரயில் நிலையத்தில் நள்ளிரவு இரண்டு ஐம்பத்தி ஒரு மணிக்கு நின்று இரண்டு ஐம்பத்தி இரண்டு மணிக்கு புறப்பட்டு எழும்பூருக்கு மறுநாள் காலை பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இவ்வாறு தான் சோதனை அடிப்படையில் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் செங்கோட்டை ரயிலுக்கும் திருச்செந்தூர் ரயிலுக்கு பூதலூர் ரயில் நிலையத்திலும் தற்காலிக நிறுத்தம் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நிறுத்தத்தை பொதுமக்கள் அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த சோதனை அடிப்படை நிறுத்தம் என்பது பொதுமக்களுடைய பயன்பாடை பார்க்கறதுக்காக தான் ஒரு சோதனை நிறுத்தம் வழங்குறாங்க. பொதுமக்களுடைய பயன்பாடை பொறுத்து இந்த நிறுத்தத்தை நிரந்தரமாக்குவாங்க. எனவே இந்த நிறுத்தத்தை நிரந்தரமாக பெறுவதற்கு பொதுமக்கள் இந்த ரயில்களை முன்பதிவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக இயக்கப்படும் பினாகினி சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கு LHB வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number one two seven one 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 two seven one two Vijayawada Chennai Central Vijayawada Pinakini super fast express இது ஒரு இன்டர்சிட்டி வகையிலான பகல் நேர ரயில் ஆகும். எப்படி சென்னை சென்ட்ரல் இருந்து விஜயவாடாவுக்கு ஜன்சதாப்தி போகுதோ அதே மாதிரி மறுமார்க்கத்தில் விஜயவாடால இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு வர ஒரு ரயில் தான் இந்த பினாகினி எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலுக்கு வருகின்ற ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து நவீன LHB வகையிலான பெட்டிகளை வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க.
அதன்படி இதற்கான LHB வகையிலான பெட்டி முறை எப்படி இருக்கும்னா, இரண்டு ஏசி சேர் கார், பதினோரு சேர் கார், ஒரு பேண்ட்ரி, நான்கு அன்ரிசர்வ்ட், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஜன்சதாப்தி ரயில் LHB வகையிலான பெட்டிகளை கொண்டு தெற்கு ரயில்வே இயக்குது. மறுமார்க்கத்தில் இயங்கக்கூடிய தென்மத்திய ரயில்வேயோட பெட்டிகளை தற்போது LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஜூன் இறுதி முதல் LHB பெட்டிகளுடன் பினாக்கினி எக்ஸ்பிரஸ் இயங்கும். இதே போலவே இந்தியாவின் மூன்றாவது அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் மற்றும் இரண்டாவது நமோ பாரத் ரேபிட் ரயில் ஆகிய இரண்டு ரயில்களுக்கான வழித்தடங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு ரயில்களுமே பீகார் மாநிலத்தில் தான் இயக்கப்பட இருக்குது. சென்ட்ரல் ரயில்வே என்று அழைக்கப்படும் மத்திய ரயில்வே சார்பாக மும்பை எல்டிடியிலிருந்து பீகார் மாநிலத்தின் சகார்சா என்கிற பகுதி வரை அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட இருக்குது. அதே போலவே ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக பீகார் மாநிலத்தின் ஜெய்நகரிலிருந்து பாட்னாக்கு வந்தே மெட்ரோ என்று அழைக்கப்படும் நமோ பாரத் ரேபிட் ரயிலானது இயக்கப்பட இருக்குது. வருகின்ற ஏப்ரல் இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இந்த இரண்டு ரயில் சேவைகளும் பீகாரிலிருந்து துவங்கப்பட இருக்குது. நியர்லி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலாவே இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸோட இன்ட்ரோடக்ஷன் இல்லாம தான் இருந்துச்சு. நாட்டிலேயே மூன்றாவது வழித்தடமாக இந்த சகார்சா மும்பை எல்டிடி வழித்தடமானது அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ்க்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதே போலவே அகமதாபாத் பூஜ் இடையே நமோ பாரத் ரேபிட் ரயில் முதல் வழித்தடமாக துவங்கப்பட்ட நிலையில் இரண்டாவது வழித்தடமாக ஜெய்நகர் பாட்னா இடையே தற்போது தனது பயணத்தை துவங்க இருக்குது. இது மட்டுமல்லாமல் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். உழவன், அனந்தபுரி, பாண்டியன், சோழன் போன்ற ரயில்களுக்கு பெட்டி பகிர்மான முறையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க அப்படின்னு. தற்போது அந்த ஒரு பரிந்துரையை தெற்கு ரயில்வே நிராகரித்து விட்டது. ஆபரேஷனலி இது not feasible அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சதர்ன் ரயில்வே கொடுத்திருக்காங்க. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்ல ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் ரயில இரு மார்க்கத்திலுமே பிளாட்ஃபார்ம் ஒன்ல உள்வாங்கும் வகையில இந்த ஒரு பெட்டி பகிர்மான முறையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பரிந்துரை அனுப்பியிருந்தாங்க. அந்த பரிந்துரைக்கு தற்போது ஒப்புதல் வழங்க முடியாது அப்படிங்கிற தெரிவிச்சிட்டாங்க. ஏனென்றால் உழவன், அனந்தபுரி ரயில்கள் ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்டும் பாண்டியன், சோழன், ராக்ஃபோர்ட் ரயில்கள் LHB பெட்டிகளை கொண்டும் இயக்கப்பட்டு வருகின்றது. எனவே இந்த இரு ரயில்களுக்கும் பெட்டி பகிர்மான முறை செய்வது என்பது சாத்தியமில்லை அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. முன்னதாக திட்டமிட்டபடி அந்த ரயில்களுக்கு LHB பெட்டிகளை வழங்கி தான் இந்த பெட்டி பகிர்மான முறையை கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. ஆனால் தற்போது அதற்கு சாத்தியமில்லை அப்படிங்கிற ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாங்க. இதனால முன்னதாக பரிந்துரை செய்யப்பட்ட அந்த பெட்டி பகிர்மான முறையானது தற்போது நடைமுறைக்கு வராது. மேபி ஃபியூச்சர்ல உழவன், அனந்தபுரிக்கு LHB ரேக்ஸ் கொடுத்தாங்கன்னா இது பாசிபிள் ஆகும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.